வணக்கம். நான் இன்னைக்கு எதை பற்றி பேச போகிறேன் அப்படின்னா, இன்னைக்கு மார்ச் 29 சனிக்கிழமை. இன்னைக்கு தான் சனி பகவான் வந்து கும்பராசிலேருந்து மீன ராசிக்கு இடம்பெறதா அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் திருநள்ளாறு கோயில் நிர்வாகத்திலேருந்து இன்னைக்கு சனி பயிற்சி கிடையாது. அதாவது வாக்கிய பஞ்சாங்கத்தின்படி இன்னைக்கு சனி பயிற்சி கிடையாது, சனி பகவான் பயிற்சி ஆகவில்லை அப்படிங்கிற மாதிரியும் சொல்கிறாங்க. கும்பராசியில தான் இருக்காரு அப்படிங்கிற மாதிரியும் சொல்கிறாங்க. அதாவது அடுத்த வருஷம் 2026 மார்ச்சில் தான் கும்பராசிலேருந்து மீனம் ராசிக்கு போக போகிறதா அப்படிங்கிற மாதிரி தகவல் சொல்லியிருக்காங்க. ஆனால் இங்கே மக்கள், ஜோதிடர்கள் எல்லாருமே திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி சனி பகவான் வந்து பெயர்ச்சி ஆகிறாரு, இன்னைக்கு வந்து கும்பராசிலேருந்து மீனம் ராசிக்கு போகிறதா அப்படின்னு சொல்கிறாங்க. எல்லாருமே நம்ம குழப்பத்தில் தாங்க இருக்கோம். ஏன்னா சனி பகவான் வந்து அந்த அந்த ராசியிலேருந்து இன்னொரு ராசிக்கு போகிறது அப்படின்னாலே சனி பகவானை பற்றி எல்லாருமே பயப்படுறாங்க. அவர் என்ன பண்ண போறாரு, ஏது பண்ண போறாரு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்குமே ரொம்ப பெரிய கவலையாக இருக்குங்க. ஏன்னா சனி பகவான் கொடுக்கறத, அதாவது சனி பகவான் நல்லது பண்றத மற்ற கிரகங்களால தடுக்கவும் முடியாது. அதே மாதிரி அவர் கெட்டது பண்ணணும்னு நினைச்சாலும் மற்ற கிரகங்களால தடுக்க முடியாதுங்க. ஏன்னா சனி பகவான் வந்து நீதிமான் அப்படிங்கிற மாதிரியும் சொல்றாங்க. ஏன்னா அவர் வந்து நம்ம எதை விதைக்கிறோமோ அதையே அறுவடை பண்றதுக்காக மட்டும்தான் அந்த 2.5 வருஷம் வருவாரு அப்படிங்கிற மாதிரியும் சொல்லிட்டு இருக்காங்க. ஏன்னா நம்ம என்ன பாவம் செஞ்சோம் அப்படிங்கிறத அந்த கணக்கின்படி அந்த நேரத்துல நமக்கு தண்டனை கொடுக்கறதுக்காக மட்டும்தான் சனி பகவான் வர்றதா சொல்றாங்க. பயப்பட வேண்டிய அவசியமே இல்லைங்க. நம்ம தப்பு பண்ணா பயப்படணும், தப்பு பண்ணலை அப்படின்னா சனி பகவான் முன்னாடி நம்ம பயப்பட வேண்டிய அவசியமே இல்லைங்க. ஏன்னா அவர் ஒரு நீதிமான், நீதிபதி மாதிரி தாங்க. அதனால நம்ம ஏதாவது தப்பு பண்ணியிருக்கோம், நம்ம யாருக்காவது கெடுதல் பண்ணியிருக்கோம், யாரையாவது ஏமாத்திருக்கோம், நம்ம துரோகம் பண்ணியிருக்கோம் அப்படின்னா அந்த 2 வருஷம், அந்த 2.5 வருஷத்துல நமக்கு கண்டிப்பா அது திருப்பி கிடைக்குங்க. இதுதாங்க சனி பகவானோட வேலை அப்படிங்கிற மாதிரியும் சொல்றாங்க. அதுதான் சிவபெருமான் அவருக்கு கொடுத்த உத்தரவு. நீ இந்த 2.5 வருஷம் நீ சனி பயிற்சி ஆகிற நேரம் நீ வந்து அவங்க என்ன செஞ்சாங்களோ அதுக்கு நீ தண்டனை கொடுக்கணும் அப்படிங்கிறது தான் அவரோட வேலை அப்படிங்கிற மாதிரியும் சொல்லப்படுது. சனி பகவான் பார்வையிலிருந்து யாருமே தப்பிக்க முடியாது. அது மட்டும் இல்லை, சனி பகவான்கிட்ட இருந்து நம்ம தப்பிக்கணும் அப்படின்னா நம்ம சிவபெருமான், அதாவது நம்ம விநாயகரும் சிவபெருமானால மட்டும்தாங்க அது முடியும். விநாயகர் மட்டும்தான் இன்று போய் நாளை வா அப்படிங்கிற மாதிரி ஒரு கதை சொல்றாங்க. விநாயகராலையும் சிவபெருமானாலையும் மட்டும்தாங்க இந்த சனி பகவான்கிட்ட இருந்து நம்ம தப்பிச்சுக்க முடியும். அதனாலதான் சிவபெருமான் கோயில்ல இருக்கிற சனி பகவானை போய் நம்ம போய் விளக்கு போட்டுட்டு வந்தோம் அப்படின்னா ரொம்ப நல்லது அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அதை எல்லாருமே ஃபாலோ பண்ணுங்க. சனி பகவானால இருக்கிற தாக்கம் எதுவுமே கிடையாது. நம்ம எதை விதைக்கிறோமோ அதை அறுவடை பண்றதுக்கு மட்டும்தாங்க 2.5 வருஷத்துக்கு வராரு. அதனால நீங்க பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை. நீங்க ஏதாவது கெடுதல் பண்ணீங்க, யாருக்காவது துரோகம் பண்ணீங்க, உங்களையே அறியாம ஒரு தப்பு பண்ணிட்டீங்க அப்படின்னா இந்த 2.5 வருஷம் நீங்க எந்த தப்பும் பண்ணாம நல்லது பண்ணுங்க. ஊனமுற்றவர்களுக்கு உதவி பண்ணுங்க, தர்மம் பண்ணுங்க, தானம் பண்ணுங்க, இந்த மாதிரி நல்ல செயல்களை பண்ணுங்க. கண்டிப்பா சனி பகவான் பார்வையில இருந்து கண்டிப்பா கொஞ்சம் தப்பிக்க வழி இருக்குங்க.
இப்போ சனி பகவான் இருக்கிறது வந்து கும்பராசியில. எங்க குடும்பத்திலயும் கும்பம் ராசியில இருக்காங்க. அவங்க படாத கஷ்டம் இல்லைன்னு சொல்லலாங்க. அவங்க வேலை பார்க்குற இடத்துல அடி, ஏதாவது பிரச்சனை, வீண் செலவுகள், வீட்டில் நோய் நொடி ஏதாவது ஒன்று மாற்றி மாற்றி வந்துக்கிட்டே தான் இருக்கு. அவங்க எந்த பிரச்சனையும் போகிறது பண்ணுறதும் கிடையாது, எந்த வம்புக்கும் அவங்க போகிறதும் கிடையாது. அவங்க உண்டு அவங்க வேலை உண்டுன்னு தான் இருக்கிறாங்க. ஆனால் அவங்களுக்குமே சனி பகவானோட தாக்கம் இருக்கதாங்க செய்யுது. கண்டிப்பாக சொல்கிறேன், அவரோட தாக்கம் இருக்க தான் செய்யும். ஆனால் நம்ம அதற்குண்டான பரிகாரம் இதெல்லாம் ஒரு சில இது பண்ணோம் அப்படின்னா கண்டிப்பாக அந்த பிரச்சனையிலேருந்து தப்பிக்கலாம். ஆனால் இப்போ வந்து சனி பகவான் வந்து பெயர்ச்சி ஆகுறாரா ஆகலையாங்கிறது சனி பகவானுக்கு மட்டும்தாங்க தெரியும், நமக்கு யாருக்குமே தெரியல. ஏன்னா திருக்கணித பஞ்சாங்கத்துப்படி சனி பெயர்ச்சி ஆகுறாருன்னு சொல்றாங்க, வாக்கிய பஞ்சாங்கத்தின்படி பெயர்ச்சி ஆகலை அப்படின்னு சொல்றாங்க. எது எப்படியோ தெரியல. நம்ம நல்லவங்களா எந்த தீங்கும் பண்ணாம யாருக்கும் கெடுதல் பண்ணாம நம்ம நல்லவங்களா இருந்துட்டோம் அப்படின்னா கண்டிப்பா சொல்றேன், சனி பகவானால நமக்கு எந்த பாதிப்பும் கிடையாது. அவர் அவரோட வேலையை செய்ய போறாரு, நம்ம ஏன் பயப்படணும்? நம்ம கண்டிப்பா சொல்றேன், நீங்க எந்த பிரச்சனையும் யாருக்கும் எந்த வம்புக்கும் எந்த ரோட்ல நடந்து போனாலும் எந்த பிரச்சனையும் பண்ணாம நம்ம உண்டு வேலை உண்டுன்னு நம்ம பாட்டுக்கு இருப்போம். எந்த இதுவும் நம்மளை வந்து தாக்காதுங்க. நீங்க அதையும் மீறி உங்களுக்கு பயமா இருந்தது அப்படின்னா கண்டிப்பா சிவபெருமான் கோயில இருக்கிற சனி பகவானுக்கு நீங்க அங்க அர்ச்சனை பண்ணிட்டு எள் தீபம் போடுங்க. கண்டிப்பா சொல்றேன், சனி பகவானால எந்த பாதிப்பும் இருக்காது. நீங்க நான் சொல்ற மாதிரி அதே மாதிரி சனிக்கிழமை தோறும் ஆஞ்சநேயருக்கு நெய் தீபம் ஏற்றிட்டு வந்தாலும் சனி பகவானோட தாக்கம் கம்மியாகும். ஏன்னா ஆஞ்சநேயர் வந்து ஒரு வரம் பெற்றதாக சொல்லப்படுது. அது வந்து தன்னோட பக்தர்கள் யாரையுமே சனி பகவான் எதையும் செய்யக்கூடாது, என்னை நம்பி வந்த பக்தர்கள் யாரையும் நீ வந்து தாக்கக்கூடாது, நீ வந்து பிடிக்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு வரத்தை பெற்றதாகவும் சொல்லப்படுது. அதனால ஆஞ்சநேயரையும் கைக்குள்ள வச்சுக்கிட்டோம். அதாவது ஆஞ்சநேயர் பக்தரா நம்ம ஆயிட்டோம். ஆஞ்சநேயருக்கு சனிக்கிழமை தோறும் விளக்கு போட்டு வந்தாலும் சனி பகவான் பிடிக்க மாட்டாரு அப்படிங்கிற மாதிரியும் சொல்றாங்க. எங்க வீட்டில் கும்பராசியில இருக்கிறதுனால நான் வந்து சனிக்கிழமை தோறும் சிவபெருமான் கோயிலில் இருக்கிற சனி பகவானுக்கும் விளக்கு போட்டு வந்தேன், ஆஞ்சநேயருக்கும் விளக்கு போட்டு வந்தேன். நான் காகத்துக்கு டெய்லி உணவு வச்சிட்ருக்கேங்க. பிஸ்கட், ஸ்நாக்ஸு அல்லது வீட்டில் பொங்கின சாதம் அந்த மாதிரி டெய்லி நான் வச்சிட்ருக்கேன். நான் இது வந்து சனி தசை நடக்கிறதுக்கு முந்திலிருந்தே நான் இதை தொடர்ந்து ஃபாலோ பண்ணிகிட்ருக்கேன். நான் ரொம்ப வருஷமாக காகத்துக்கு உணவு வச்சிட்ருக்கேங்க. ஊனமுற்றவர்களுக்கு உதவி பண்ணுங்க, நல்லது பண்ணுங்க, யாருக்கும் கெடுதல் பண்ணாதீங்க. ஒரு ரூபாயா இருந்தாலும் சரி யாரையும் ஏமாற்றணும் அப்படிங்கிற எண்ணங்கள் இல்லாமல், யாருக்கிட்டையும் பொறாம படாமல், எந்த இதுவும் இல்லாமல் இந்த 2.5 வருஷம் நம்ம ஒழுங்காக இருந்துட்டோம் அப்படின்னா சனி பகவானால எந்த பிரச்சனையும் வராதுங்க. என்னை பொறுத்த வரைக்கும் நான் சொல்கிறேன். ஏன்னா அதையும் மீறி நாங்கள் இருந்தாலும் எங்களுக்கும் அந்த கும்பம் ராசிக்கு அந்த தாக்கம் இருக்க தான் செஞ்சுது. அதனால இந்த 2.5 வருஷம் நீங்கள் எந்த பிரச்சனையும் பண்ணாமல் நம்ம உண்டு வேலை உண்டுன்னு இருங்க. கண்டிப்பாக சொல்கிறேன், அவரால் எந்த பிரச்சனையும் வராதுங்க.
சனி பகவான் வந்து நீதிமான்ங்க. அவர் நியாயமாக நடந்துக்கிறவங்கள கண்டிப்பாக எக்காரணத்தை கொண்டு எந்த பாதிப்பும் அவர் கண்டிப்பாக கொடுக்க மாட்டார். அவர் வேலையை அவர் செய்கிறாரு அந்த 2.5 வருஷம். அதனால் நீங்கள் சனி பகவானை நினச்சி பயப்படாதீங்க. நான் மறுபடியும் சொல்கிறேன், நம்ம எதை விதைக்கிறோமோ அதை அறுவடை பண்ணுறதுக்கு மட்டும்தான் அந்த 2.5 வருஷம் வராரு. அதனால் தயவு செய்து யாரும் எந்த தப்பும் பண்ணாமல் இந்த 2.5 வருஷம் நம்ம ஒழுங்காக இருந்துட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக 2.5 வருஷத்துக்கு நம்ம எந்த பாதிப்பும் இல்லாமல் சனி பகவான்கிட்ட இருந்து கண்டிப்பாக தப்பிக்கலாங்க. நான் பேசுகிற விஷயம் உங்களுக்கு கரெக்டாக பட்டுச்சு அப்படின்னா என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள்.